ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்துருங்க. 30 அடி ரோடுங்க. எவ்வளோ பெரிய ரோடு பாருங்க, நல்ல ஒரு பெரிய ரோடு. மகரிஷி ஸ்கூல் இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் ஒரு சைட் பார்க்க வந்திருக்கோங்க. இதான் நம்ம பார்க்க வந்த சைட். ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி, 906 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து 1150 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1,15,00,000 ரூபாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 2 பெட்ரூம் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். எவ்வளோ பிரம்மாண்டமான எலிவேஷன் பாருங்க. எலிவேஷன் நல்லா இருக்குது. இது ஒரு கார்னர்ன்றதுனால அந்த சைடு உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த சைடில் உங்களுக்கு ஒரு 30 ஃபீட் ரோடு, இந்த சைடில் ஒரு 20 ஃபீட் ரோடுங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கேட்டும் பண்ணி கொடுத்துருக்கோம். எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து மெயின் டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம் கேட்டு. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங், நல்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறது சூப்பராக இருக்குது. மாடிக்கு போகிறதுக்கு ஸ்டெப்ஸ், அதுக்கு எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. மெயின் டோர் நார்த் பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு 2 ஃபீட் செட் பேக்கு, மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில்லும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான ஹால் தாங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் நல்ல ஒரு 100 இன்ச் டிவி நீங்கள் வைக்கலாம், அந்தளவுக்கு டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பல்பு கூட நீங்கள் ஃபிட் பண்ண தேவையில்லை, எல்லாத்தையும் ஃபிட்டிங் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்இடி ஸ்பாட்லைட் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து கட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் அப்படியே திரும்பினீங்கன்னா ஒரு பூஜை ரூம் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது பாருங்க. ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி இந்த பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல எல் டைப்ல கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாடலர் கிச்சன் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஸ்பைஸ் ரேக்கும் நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு செட் பேக்கும் இருக்குங்க. ஸோ கபோர்டு ஃபிட்டிங்கு எல்லாமே வந்து நல்லா அழகாகவே இருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தான் உங்களுக்கு வந்து மகரிஷி ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது. இந்த சைடில் ஒரு 3 ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக் வரும். பக்கத்தில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு, அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. அதுலேருந்து வந்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமோட டோர் பிவிசி டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு 4க்கு 7ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமும் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷெல்ஃபு கபோர்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிசைனர் பெயிண்ட் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. வாங்க இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். நல்லா இது ஒரு அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு 10க்கு ஒரு 12 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறது சூப்பராக இருக்குது. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுவும் பார்க்கறதுக்கு இவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பாருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பக்காவாக இருக்குது. இதில் ஒரு டிசைனர் பெயிண்ட்டும் நல்லா ஒரு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 906 square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து 1150 square feet building. Rate வந்து பார்த்தீங்கன்னா 1 crore and 15 lakhs. மகரிஷி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ் சைட்டாக வந்துருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற அழகான வீடியோ அடுத்து சந்திக்கிறேன். டாடா, பாய்.